டீம் மூலயமா ரைட் இன்ஃபர்மேஷன் ப்ரொடியூஸ் பண்ணி பல மக்களுக்கு தகவல் தெரிஞ்சு ஊழல் நடக்காமல் ஒரு விஷயத்தை செயல்படுறதுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் ஃபார்ம் பண்ணியிருக்கீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க மொத்த பேரும் ஒரு நல்ல உள்ளங்களாக தான் இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய ஃபஸ்ட்டு வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அந்த நல்ல உள்ளவங்க இருக்கிற மத்தியில் எங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல உள்ளம் தான் பழனி சார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி பதினெட்டில் பதினேழில் நாங்கள் நாங்கள் வந்து ஒரு திருமணத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல கடக்கும் போது மறுபடியும் நம்ம இதே இருக்கிறோமே, இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு விழாவை பண்ணுறோம், இதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ண பண்ணும்போது தான் புதுத்தலைமுறை பத்திரிகை மூலயமா நியூஸ் செய்தியை பார்த்துட்டு ஐயா எங்களை தொடர்பு கொண்டு அது அன்று முதல் இன்று வரைக்கும் எல்லாருக்கும் லெட்டர் எழுதி அவரே ஃபோன் பண்ணி மிரட்டுவார். ஏன் நீங்கள் இது வரைக்கும் பண்ணல, வீடியோவுக்கும் அவரே ஃபோன் பண்ணுவார், இக்கும் ஃபோன் பண்ணுவார், ஏன் பண்ணாமல் இருக்கீங்கன்னு அவர் மிரட்டுவார். நான் லெட்டர் எழுதியிருக்கேன், லெட்டருக்கு ஏன் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு. இவருக்கும் எங்கள் ஊருக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் நான் இவருக்கு தகவல் கொடுத்தா என்ன பிரச்சனை, ஏன் பேமெண்ட் ரிலீஸ் பண்ணல, உடனே ரிலீஸ் பண்ணுன்னு சொல்லி ஃபோன் பண்ணி மிரட்டுவார். அந்த உரிமையோடு பண்ணதுனால தான் இன்றைக்கி ரெண்டு பாலங்கள் அங்கே நடக்குது. எல்லா விஷயத்துக்கும் வந்து நாங்கள் தண்ணியில் நனையாமல், அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, த்ரீ மந்த்ஸ் வந்து ஒரு பீரியட், அந்த ரெயின் பீரியடில் அந்த மழை ஏரி ரொம்பிடுச்சுன்னா மூணு மாதம் நாங்கள் அதே மாதிரி தான் போய் ஆகணும். ட்ரெஸ்ஸு இங்கே ஆண் ஆம்பளைங்களாக இருந்தால் ட்ரெஸ்ஸு இங்கே கழட்டிட்டு அங்கே போய் போட்டுக்கணும், இல்லைன்னா நனைஞ்சிக்கினே போகணும். நனைஞ்சிக்கினே போயிட்டு தான் ஸ்கூலுக்கு அந்த பக்கம் போகணும். அந்த தண்ணி வடிகிறதுக்கு மூணு மாதம் ஆகும்.
யாரும் இறந்தாங்க பிணத்தை இறந்த பிணத்தை கூட தூக்கிட்டு போவோம் தண்ணியில்.
அந்த மூணு மாதமும் நாங்கள் தண்ணியிலே நனைஞ்சிட்டு போனோம்னா எவ்வளோ சிரமமாக இருக்கும் பாருங்கள். காலை மாலை நனைஞ்சிட்டு தான் போயிட்டு வந்தாகணும். அந்த சுச்சுவேஷனும் இன்னைக்கு கிடையாது. இனி என்ன மழை பெஞ்சாலும் நாங்கள் வந்து தண்ணியில் நனைய வேண்டிய தேவை இல்லை. சரிங்களா? அது வந்து ஒரு ஐம்பது ஆண்டு கால கனவை நிறைவேற்றினதுக்கு முக்கிய காரணம், முதல் காரணம் ஐயா பழனி ஐயா அவர்கள் மட்டுமே. சரிங்களா? அதனால் அவங்கள கௌரவிக்கணுன்றது எங்களுக்கு ஒரு இது. அதனால் நெக்ஸ்ட் இந்த வருடம் இல்லை எப்படி இருந்தாலும் டைம் கொடுக்கும்போது அதுக்கான விழா ஏற்பாடு நாங்கள் செய்கிறோம். வந்து கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
நீங்கள் எல்லாம் நண்பர்கள் கூட வந்து சிறப்பாக பணியாற்றிக்கிறீங்க. நீங்கள் இனி அமைப்போடு சேர்ந்து நீங்கள் விழுப்புரத்தை சிறப்பாக பண்ணுங்க.
அதான் சொல்லுங்க, மெம்பர்ஷிப் சொல்லுங்க.
ஆமாம், உட்காருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காருங்க, டீ சாப்பிடுங்க. அதுக்குள்ளே பேசுவோம், சார் பேசுவாங்க.